Jaya Jaya Sankara Hara Hara Sankara, Jaya Jaya Sankara Hara Hara Sankara, Jaya Jaya Sankara Hara Hara Sankara, Jaya Jaya Sankara Hara Hara Sankara. மூஷிக வாகன மோதகஹஸ்த சாமரகர்ண விலம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜகத்காம கலாகாரம் நாபிஸ்தானம் புவః பரம் பதபத்மஸ்ய காமாக்ஷ்யாः மகாபீடம் உபாஸ்மஹே. குரவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமः. குருர்பிரம்மா குருர்விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ருதிஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம். தயமான தீர்க்கநயனா தேசிகதா அபீதி பவ்யதக்ஷகரா வாமகர நிகித தண்டா பாதி புரஸ்ஸா குரோர்மூர்த்திः. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீசந்திரசேகர குரும் பிரணதோஸ்மி முதான்வகம். பரித்யஜ்ய மௌனம் வடாதஸ்திதிம் ச விரஜன் பாரதஸ்ய பிரதேசாத் பிரதேசம் மதுஸ்யந்தி வாசா ஜனான் தர்ம மார்கே நயன் ஸ்ரீ ஜெயேந்திரோ குருர்பாதி சித்தே. நமாம சங்கரான் வாக்கிய விஜயேந்திர சரஸ்வதீம் ஸ்ரீகுரும் சிஷ்டமார்கானுநேதாரம் சன்மதிப்ரதம். வந்தே சம்புமுமாபதிம் சுரகுரும் வந்தே ஜகத்காரணம் வந்தே பன்னகபூஷணம் மிருகதரம் வந்தே பசூனாம் பதிம் வந்தே சூரியசசாங்கவன்னிநயனம் வந்தே முகுந்தப்ரியம் வந்தே பக்தஜனாஸ்ரயம் ச வரதம் வந்தே சிவம் சங்கரம். சாந்தம் பத்மாசனஸ்தம் சசிதரமகுடம் பஞ்சவக்திரம் திரிநேத்திரம் சூலம் வஜ்ரம் ச கட்கம் பரசுமபயதம் தக்ஷபாகே வகந்தம் நாகம் பாசம் கண்டாம் பிரணயவிதவனம் சாங்குஷம் வாமபாகே நானாலங்காரயுக்தம் ஸ்படிகமணிநிபம் பார்வதீஷம் நமாமி. கலாபியாம் சூடாலங்கிருத சசிகலாபியாம் நிஜதபஹ ஃபலாபியாம் பக்தேஷு பிரகடித ஃபலாபியாம் பவது மே. சிவாபியாமஸ்தோக திரிபுவன சிவாபியாம் ஹிருதி புனஹ பவாபியாமானந்த ஸ்புரதன பவாபியாம் நதிரியம். ஸ்ரீ குருப்யோ நமஹ.
ஸ்ரீ பெரியவாளுடைய பூர்ண அனுகிரகத்தினால சிவரகசியம் என்ற இதிகாச கிரந்தத்தினுடைய பெருமைகளையும் அதில் உள்ள விஷயங்களையும் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றும் ஸ்ரீ ஆச்சாரியால் சங்கல்பிச்சு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். 17/9/2020 16/10/2020 முடிய அதிமாசம்னு பேர். ஒரே சௌர மாதத்துல 2 அமாவாசை ஏற்பட்டால் அல்லது 2 அமாவாசைக்குள்ள சௌரமான பிறப்பே இல்லாம இருந்தா அதற்கு அதிமாசம்னு பேரு. 32 மாதங்கள் 16 தினங்கள் 4 நாழிகைக்கு ஒரு அதிமாசம் வரும். இந்த அதிமாசம் வரைச்ச இந்த அதிமாச காலத்துல எந்த விதமான சுபகாரியங்களும் செய்யறது வழக்கம் இல்லை அப்படின்னு ஒரு சம்பிரதாயத்துல இருந்துட்டு இருக்கு. ஆனா இந்த அதிமாச காலத்துல நிறைய பாகவத விஷயங்கள், பக்தி விஷயங்கள், வேத விஷயங்கள் எல்லாத்தையும் சிரவணம் பண்ணணும், அனுஷ்டானம் பண்ணணுங்கிறது சம்பிரதாயத்துல இருக்கு. அந்த வகையில சிவரகசியம்னு ஒரு பெரிய மகா கிரந்தம், அது ஒரு இதிகாசம். அந்த இதிகாசம் இது வரைக்கும் வெளியில வராமையே இருந்தது. 1919 13 பிரம்மஸ்ரீ மருவூர் கணேச சாஸ்திரிகள் அவளும் சர்வதந்திர சுதந்திர சர்வதாமுகம் முதலிய அநேக யாகங்களை செய்த திருவையாறு பிரம்மஸ்ரீ பாலகிருஷ்ண சாஸ்திரிகள் சிஷ்யர் வரவூர் சுந்தரேஸ்வர சாஸ்திரிகள், அவ 2 பேரும் சிவரகசியத்தினுடைய முதல் பாகத்தை 1913 வாணிவிலாஸ் பிரஸ்ல அந்த புஸ்தகத்தை பிரசுரம் பண்ணினா வெளியிட்டான். அப்புறம் ரெண்டாவது அம்சமும் வந்தது. இந்த ஸ்காந்த புராணத்துல மகாபுராணத்துல இருக்கக்கூடிய சிவரகசியத்துக்கும் இந்த சிவரகசியத்துக்கும் வித்தியாசம் உண்டு. இந்த சிவரகசியங்கிறது சுதந்திர கிரந்தம், இதிகாசம், ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நல்ல ரிசர்ச்சுக்காரர் டாக்டர் பர்னல்ங்கிறவர், அவர் தான் நிறைய உழைச்சு எல்லா ஓலைச்சுவடிகளையும் ரிசர்ச் பண்ணி தஞ்சாவூர் சரஸ்வதி மகா லைப்ரரியில இந்த சிவரகசியத்தை ஓலைச்சுவடியை கண்டுபிடிச்சு அவர் தான் சேர்த்து வச்சு அதை காப்பாற்றி கொடுத்தார். 1932 ஸ்ரீ மகாபெரிவா இந்த பக்கம் யாத்திரை வந்துன்னு இருக்கிறச்ச சிவரகசியம்னு ஒரு மகா கிரந்தம் இருக்கு. அது ஒரு அற்புதமான கிரந்தம். அந்த கிரந்தத்துல அது ஒரு இதிகாசத்தை சேர்ந்தது.
1932 இந்த பக்கம் வரைச்ச சிவரகசியம் ஒரு இதிகாச கிரந்தம். ஸ்ரீமத் ராமாயணம், மகாபாரதம், யோக வாசிஷ்டங்கள்லாம் எப்படி இதிகாச கிரந்தங்களோ இதுவும் வந்து ஒரு இதிகாச கிரந்தம். அதுல வந்து 1,00,000 ஸ்லோகங்கள் இருக்கு. அது கிடைக்கலன்னு சொல்லக்கூடாது, தேடி பார்த்து கண்டுபிடிச்சு அது எல்லா ராத்துலேயும் அந்த காலத்துல ஓலைச்சுவடியா இருந்திருக்கு, பாதுகாத்துன்னு வந்திருக்கா. அதை வாங்கி அதை சுத்தம் பண்ணி அதை எப்படியாவது அச்சுக்கு கொண்டு வரணும், புஸ்தகமாக கொண்டு வரணும்னு அப்ப இருந்த எல்லாத்தையும் சொன்னாலும் கலெக்டர் ஒருத்தர் எழுதியிருக்கார், அதையும் படிக்க போறோம் நம்ம. அப்படி மகாபெரிவா அப்ப சங்கல்பிச்சுட்டார். அதுக்கப்புறம் பிற்காலத்துல இப்ப 12 வால்யூமும் பெரியவா அனுகிரகத்துல அந்த சிவரகசியம் முழுக்கவே இப்ப அச்சுக்கு வந்து புஸ்தகமாவே வந்தாச்சு. இப்போ இருக்கக்கூடிய பெரியவா சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் 70வது பீடாதிபதிகள், இதுக்கு முன்னாடி இருந்த பீடாதிபதிகள் 69வது பீடாதிபதிகள் ஜெயேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமி, இவாளும் இந்த கிரந்தத்தை பிரச்சாரம் பண்ணணும், எல்லாருக்கும் தெரியணும்னு அவ்வளவு பாடுபட்டா. இப்போ இந்த அதிமாசமா இருக்கிறதுனால இது எல்லாரும் கேட்கட்டும், அதனால நீங்க இதை படிச்சு இது அதனுடைய சாரத்தை வந்து எல்லாருக்கும் சொல்லுங்கோ அப்படின்னு இப்போ ஒரு ஆக்ஞை பண்ணி அதனுடைய தொடர்ச்சியில நம்ம இதை பண்ணிருக்கோம். பெரியவாளுடைய கருணையை நம்ம காமிக்கிறதுக்காக இந்த விஷயத்த சொல்றோம். எல்லா விஷயத்தையும் எதையும் புதுசு புதுசா பண்றதுல நம்ம பெரியவா மாதிரி முடியாது. எதெல்லாம் மறைஞ்சிருக்கோ அதெல்லாம் கண்டுபிடிச்சு அதை பிரச்சாரம் பண்ணி அதை பிரகாசப்படுத்துறதுல நம்ம காஞ்சி காமகோடி பீட்ட ஆச்சாரியாளுடைய பெருமையே பெருமை, அது தனி. அந்த வகையில நிறைய புதுசு புதுசா நிறைய கண்டுபிடிச்சு புது புது ஸ்கீம்லாம் போட்டு நிறைய பண்ணிட்டு வரோம். இப்படி இந்த சிவரகசியம் இப்ப பிரச்சாரம் ஆறுது. அந்த 1971ல பிரம்மஸ்ரீ சுவாமிநாத ஆத்திரையர்னு தஞ்சாவூர்ல இருந்தார். சிமிழி சுவாமிநாத ஆத்திரையர்னு பேரு. அவருடைய தம்பி தான் சிமிழி ராதாகிருஷ்ண சாஸ்திரிகள். ஸ்ரீரங்கத்துல இருந்தா ஆயுர்வேதத்துல பெரிய நிபுணர், இவர் சாஸ்திரத்துல நல்ல நிபுணர். இவாள்கிட்ட வந்து மகாபெரிவா சொல்லி, நீ வந்து 1 2 முதல்லயே பிரிண்ட் ஆகிடுத்து பாக்கி எல்லா அம்சங்களையும் கண்டுபிடிச்சு போடுங்கோ அப்படின்னு சொல்லியிருக்கா. இந்த சுவாமிநாதர் ஆத்திரையருடைய சுயமாவே அவர் கைப்பட எழுதின அந்த முன்னுரையை நம்ம படிக்க போறோம். இப்போ அவர் எப்படி அவரே சொல்லியிருக்காரு, அதையும் நம்ம படிக்க போறோம். 3வது அம்சம், 4வது அம்சம், 5வது அம்சம், 6வது அம்சம், இந்த நாளையும் சுவாமிநாத ஆத்திரையர் வந்து நமக்கு பிரிண்ட் பண்றதுக்கு ஒத்தாசை பண்ணி கொடுத்தார். அப்புறம் 7லேருந்து 12 வரைக்கும் தேதூர் எஸ் கிருஷ்ணமூர்த்தி சாஸ்திரிகள் அங்கே ஒரு மகா பண்டிதால் இருந்தா அந்த சரஸ்வதி மகா லைப்ரரியிலேயே. அவர் தான் வந்து 7லேருந்து பூரா நமக்கு பிரிண்ட் அச்சு பண்ணி நமக்கு போட்டு கொடுத்துருக்காரு.
இப்போ இந்த சிவரகசியமானது மொத்தம் 12 அம்சம்னு பேரு. அம்சம்னு சொல்ற வழக்கம் எப்படி சாப்டர், பெரிய பெரிய பிக் சாப்டர்ஸ்ன்னு சொல்றோம், அத்தியாயங்கள் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி பெரிய பெரிய இதெல்லாம் ஒவ்வொரு அம்சம்னு சொல்லுவோம். காண்டம்னு தமிழ்ல சொல்றோம் இல்லையா, ஒன்னாம் காண்டம் ரெண்டாம் காண்டம்னு, அந்த மாதிரி இல்லாம இது அம்சம்னு சொல்லுவா. ஒவ்வொரு அம்சத்துக்கும் ஒரு பேர் உண்டு. இப்போ முதல் அம்சம்னு எடுத்தோம்னா அதுக்கு மாகேஸ்வரம்னு பேரு. அப்படியே அந்த மாகேஸ்வர அம்சத்துல 60 அத்தியாயங்கள் இருக்கு. ரெண்டாவது அம்சத்துக்கு பவ அம்சம்னு பேரு, அதுக்கு 30 அத்தியாயங்கள் இருக்கு அதுல. மூணாவது அம்சத்துக்கு ஹரன்னு பேரு, அதுல மொத்தம் பூர்வ பாகம் உத்தர பாகம் சேர்த்து 100 அத்தியாயம் இருக்கு. நாலாவது அம்சம் சிவ அம்சம்னு பேரு, அதுல 35 அம்சங்கள் இருக்கு. அஞ்சாவது அம்சம் பர்கன்னு பேரு, அதுல 40 அத்தியாயங்கள் இருக்கு. ஆறாவது அம்சம் சங்கரன்னு பேரு, அதுக்கு 50 அத்தியாயங்கள் இருக்கு. ஏழாவது அம்சத்துக்கு உக்ரேன்னு பேரு, அதுக்கு 29 அத்தியாயங்கள் இருக்கு. எட்டாவது அம்சத்துக்கு பீமன்னு பேரு, அது 30 அத்தியாயங்கள் இருக்கு. ஒன்பதாம் அம்சம் சதாசிவ அம்சம்னு பேரு, அதுல 65 அத்தியாயங்கள் இருக்கு. பத்தாவது அம்சம் ஈஸ்வர அம்சம்னு பேரு, மொத்தம் 50 அத்தியாயங்கள் இருக்கு. 11வது அம்சம் மகாதேவ அம்சம்னு பேரு, அதுல 50 அத்தியாயங்கள் இருக்கு. 12வது அம்சம் ஈச அம்சம்னு பேரு, அதுல 40 அத்தியாயங்கள் இருக்கு. இப்படி 12 அம்சங்கள், 500 550க்கு மேற்பட்ட அத்தியாயங்கள் இருக்கு. ஸ்லோகங்கள்னு பார்த்தா 1,20,000 ஸ்லோகங்கள் இருக்கு. ஸ்மரிச்சு கூட பார்க்க முடியாது. அதை படிக்கிறதே ரொம்ப கிடைக்கிறதே பெரிய பாக்கியம். 1,20,000 ஸ்லோகத்தை அவர் எப்படிதான் எழுதினார், அது எப்படி வந்தது அப்படிங்கிற ஒரு கதையும் சொல்றார் இதுல. பார்வதி பரமேஸ்வரா கைலாசத்துல இந்த சிவ ரகசியத்தை பத்தி பேசின்னு இருக்கா. அப்ப முருகனும் கூட இருந்து கேட்கிறார், ஸ்கந்தனும் கேட்கிறார். ஜெய்கீஷவ்யர் அப்படிங்கிற ஒரு மகா முனி, பெரிய தபஸ்வி, அவர் வந்து அங்க தபஸ் பண்ணிட்டு இருக்கார் ஹிமாலயத்துல. அப்ப நாரத மகரிஷிகள் அங்க போறா, ஜெய்கீஷவரிய பார்க்கிறார். பார்த்துட்டு பரமசிவன்ட்ட ரெக்கமெண்டேஷன் பண்றார். ஜெய்கீஷவரி அப்படி தபஸ் பண்றார், பரமேஸ்வரா உன்னுடைய தரிசனம் அவளுக்கு கிடைக்கணும், அவளுக்கு அனுகிரகம் பண்ணணும்னு சொல்றாரு. அங்கேதான் குரு அனுகிரகம் இருந்தால்தான் பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கும், பிரம்ம வித்தை கிடைக்கும், சத்கிரங்கள் சத்காரியங்களை ஈடுபட முடியும், சத்சங்கத்துல ஈடுபட முடியும். குரு அனுகிரகத்தை அவலம்பிச்சுதான் எல்லாமேங்கிறது இந்த உலகத்துல உள்ள எந்த கிரந்தங்கள் எடுத்தனாலும் தீர்மானம் பண்ணியிருக்கிறது. ஜெயகீஸ்வரே வருஷ கணக்குல பண்ணிட்டு இருக்கார். அதே மாதிரி தானே வால்மீகிக்கு தபஸ் பண்ணிட்டு இருந்தார். நாரதர் வந்து தானே அவருக்கு உபதேசம் பண்ணினார். அதுக்கப்புறம் தானே அவர் ராமாயணம் பூரா கொப்பளிச்சு வெளியில வந்தது பூரா அப்புறம் தானே. அதனால குரு அனுகிரகம், குரு இது பிரசித்தமான ஒரு வாக்கு, எல்லாருக்குமே தெரியும். ஸ்ரீமத் பாகவதத்திலே சொல்றார், குரோர் அனுகிரகேனைவ புமான் பூர்ண பிரசாந்தேன்னு எல்லாருமே சொல்றா. ஏன்னா நிறைய பாகவதங்கள்லாம் கேட்டு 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 எல்லாருக்குமே இந்த வாக்கு நல்லா தெரியும். அப்படி குரு அனுகிரகமா நாரதர் வந்து அந்த ஜெய்கேஸ்வரியரை பார்த்து பரமேஸ்வரன் சொன்னதுக்கு அப்புறம் பரமேஸ்வரன் வந்து முருகன் சொல்றார், ஸ்கந்தா, நீ வந்து இந்த சிவரகசியத்தை நான் அம்மாவுக்கு பார்வதிக்கு உபதேசம் பண்றதை நீ கேட்டுன்னு இருந்த, நீ வந்து ஜெய்கீஸ்வருக்கு சொல்லு அப்படின்னு குரு என்ன பண்ணுவாருனாக்கா ரெக்கமெண்டேஷன் பண்ணுவார். அப்புறம் அவளுக்கு எப்படி கிடைக்குமோ அந்த சிஷ்யனுக்கு, அந்த உத்தமமான அதிகாரிக்கு, முமுட்சுக்களுக்கு எப்படி கிடைக்குமோ அதை வந்து பகவான் சேனலைஸ் பண்ணி கொடுப்பார். அந்த வழியில போயிட்டோம்னா கவலையே இல்லை, நமக்கு நிம்மதியா போகலாம். இப்படி முருகன் வந்து ஜெய்கேஸ்வரியருக்கு உபதேசம் பண்றார். ஜெய்கீஸ்வரியர் பின்னாடி சூத்தமாமுனிகர் சொல்லி ஒரு மகேஸ்வர சத்திரம்னு பெரிய யாகம் நடத்துறார். எல்லா இதுவுமே நைமிஷாரண்யத்துலதான் இந்த எல்லா புராணங்கள் இதிகாசங்கள் எல்லாம் வந்திருக்குன்னு நம்ம நிறைய கேட்டுட்டே இருக்கலாம். சூத மகாமுனிவர் தான் வந்து எல்லாருக்கும் அதை தெரியப்படுத்தினார் அப்படின்னு சொல்லுவா. சௌனகாதி முனிக மகரிஷிகள்லாம் கேள்வி கேட்பா, சூத மகாமுனிவர் சொல்லுவா அப்படின்னு. அந்த வகையிலேயே இந்த மாகேஸ்வர சத்திரம் நடத்தின்னு இருக்கிறச்ச சூத மகாமுனிவர்கிட்ட எல்லாரும் கேட்கிறா. அப்படி இதிகாசங்கிறத இந்த சிவ ரகசியமானது அப்படி எல்லாருக்கும் பரவி வந்திருக்கு. தர்ம அர்த்த காம மோக்ஷானாம் உபதேச சமன்விதம் பூர்வவர்த்த கதாயுக்தம் இதிகாசம் பிரச்சக்ஷதேன்னு இந்த இதிகாசத்துக்கு ஒரு லட்சணம்னு சொல்றார். இப்பேற்பட்ட சிவபுராணத்தை ஜெய்கேஸ்வரிய மாமுனிவர் என்ன பண்றார், முருகன்டேந்து அப்படியே கிரகிச்சு எல்லாருக்கும் அதை வந்து பிரகாசப்படுத்துறார். நாரதர் பகவானை பிரார்த்திக்கிறார். ஜெய ஜெய தேவ மகேஷ தூர்ஜடே, ஜெய ஜெய விஸ்வவிதான தக்ஷ சிக்ஷா, ஜெய ஜெய விஸ்ருத வேத கீத கீர்த்தே, ஜெய ஜெய பக்த ஜனார்பிதைக புக்தே, ஜெய ஜெய பகவன்னே தவ கிரியாணாம் பலதானோன்முக பஞ்சவக்திர சம்போ, தவ சிவ பகவன்னே பதாஜயுக்மம் அபிபூஜ்ய ஸ்வகிருதாதபைகராசிஹி முனிராஸ்தே ஹிமவன் மகேந்திரமௌலௌ தவ திவ்யாமலதேகலோகனைகதர்ஷஹ. இத்தம் நாரத வாக்கியன ஜாதகர்ஷோ மகேஸ்வரகா. மகேஸ்வரர் வந்து இந்த ஜெய்கேஸ்வரருடைய அனுகிரகம் பண்ணிட்டு நாரதர் வந்து பகவான் பரமேஸ்வரன் இந்த ஸ்தோத்திரத்தை சொல்றார். அதனால குரு அனுகிரகம் தான் முக்கியங்கிறது நமக்கு தெரிகிறது. ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர.